எப்போதுமே ரொம்ப வலிக்குது தான். ஆனால் எங்கள் கூட சுமக்க யார் வரீங்கன்னு தெரியல. யார் வந்தாலும் நல்லா இருக்கும். இந்த சிலுவையை சுமந்து கொண்டு போவது ரொம்ப கஷ்டம்.
Praise Lord pastor.
ஆ வாங்க வாங்க.
பாஸ்டர், நானும் உங்க கூட சேர்ந்து சுமக்கிறோம் பாஸ்டர்.
ஆமாப்பா, எடுத்துக்கங்க.
வா மெல்வின், நாமளும் சேர்ந்து சும சுமப்போம் அந்த சிலுவையை.
வாங்க எடுத்துக்கங்க. முடியுமா? இந்தாங்க
நீ நீங்கள் ரொம்ப நாளாக சுமந்துட்டு இருக்கீங்க.
வச்சுக்கோங்க. ஆ வச்சுக்கோங்க. முடியுதா? நான் நான் ஹெல்ப் பண்ணவா உங்களுக்கு?
கொஞ்சம்
ரொம்ப பாரமாக தான் பாஸ்டர் இருக்குது.
பாரமாக இருக்கா?
ஆமாம் பாஸ்டர்.
ஓகே.
அவங்ககிட்டயே கொடுத்து
பாஸ்டர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ வருஷமாக நீங்கள் எப்படி இதை தாங்கிட்டு இருக்கீங்க?
இது கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு நாற்பது வருஷங்களாகவும் இப்போது சபையில் ஒரு பத்து வருஷமாகவும் நாங்கள் சுமந்துட்டு தான் இருக்கிறோம் இந்த சிலுவையை.
இது எப்படி நீங்கள் சுமந்துட்டு இருக்கீங்க? உங்களால் மட்டும் எப்படி முடியுது?
நாங்கள் இயேசு கிறிஸ்துவை நினைக்கிறதுனால, அவருக்காக ஊழியம் செய்கிறதுனால இந்த சிலுவையை சுமக்கிறத நான் பாக்கியமாக கருதுகிறேன்.
எங்களுக்கும் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் பாஸ்டர்.
நம்ம வாழ்க்கையில் என்ன இருக்குதோ அதை விட்டுட்டு நம்ம வரும்போது அது நம்மளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஸோ சிலுவையை சுமக்கிறது வந்து ஒரு ரொம்ப பெருசாக தெரியாது, ரொம்ப ஒரு பாரமாக தெரியாது. கண்டிப்பாக அது நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஆண்டவர் உதவி செய்வார்.
எது எதெல்லாம் விடணும்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பாஸ்டர்.
எல்லாம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சாபத்தை விட்டுட்டு வாங்க. சாபத்தை விட்டுட்டு வந்தாலே நீங்கள் இதை ஈஸியாக சுமக்கலாம்.
நான்
சா
சாபம் தான் நம்மளை கட்டி போட்டு வச்சிருக்குது.
நாங்கள் எந்த சாபத்துலையும் இல்லையே.
அதானே சாபம்னா என்ன பாஸ்டர்? நாங்கள்
சாபம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னோர்கள் செய்த பாவங்கள், சாபங்கள் நம்ம மேலே வரும் எல்லாமே. ஸோ அவங்க வாழ்க்கையில் என்ன கஷ்டத்தில் இருக்கிறாங்களோ, வியாதியில் இருக்கிறாங்களோ, அதே வியாதி நமக்கு வரும். அதே மரணத்தின் ஆவிகள் நம்மளுக்குள்ளே வரும். ஸோ இதெல்லாமே ஒரு கட்டுக்குள்ளே கட்டுப்பாடாக இருந்து நம்ம வைக்கும் போது நம்மளால் இந்த சிலுவையை தூக்க முடியாது. அது பின்னாடியே தான் நம்ம போயிட்டுருப்போம். சாபத்தின் பின்னாடியே தான் நம்ம போயிட்டுருப்போம்.
பாஸ்டர் நாங்கள் வார வாரம் சர்ச்சுக்கு வரோம், வார வாரம் காணிக்கை கொடுத்துட்றோம். எங்கள் மேலே சாபம் இருக்கிற மாதிரி தெரியலையே பாஸ்டர்.
நல்லா தெ அதனால தான் உங்களால் வந்து தூக்க முடியல. உங்களுக்கு நல்லா தெரியும் ஏன் நம்ம சரியான பாதையில் நம்ம வர முடியல. சர்ச்சுக்கு வந்துடலாம், ஈஸி தான், காணிக்க போட்டுடலாம். ஆனால் கர்த்தருடைய வாழ்ய ஊழியத்தில் நம்ம நிலைத்து நிற்க முடியுதா? அதை நிற்க முடியலனாக்கா இந்த சிலுவை நம்ம தூக்க முடியாது.
எங்கள் வீட்டில் நடக்கிற மாதிரி அப்படியே சொல்கிறீங்க நீங்கள்.
இது என்னமோ வீட்டில் எங்களை தாக்கி பேசுகிற மாதிரியே இருக்குது பாஸ்டர்.
தாக்கிலாம் இல்லை, நல்லா போய் யோசனை செஞ்சு யோசனை செஞ்சு பாருங்க. உங்களால் முடிஞ்சா நான் இதை விட்டுட்டு போகிறேன் உங்ககிட்ட.
ஐயோ சுத்தமாக முடியல.
ஐயோ ரொம்ப பாரமாக இருக்குது பாஸ்டர், முடியல,
நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க.
சரி சரி போங்க, போய் யோசிங்க.
எங்களால் முடியல.
இதை கண்டிப்பாக ஒரு கமிட்மெண்ட் இல்லைனாக்கா இந்த சிலுவையை நம்ம யாராலுமே தூக்கவே முடியாது. இந்த சிலுவை தூக்குறது வந்து ஒரு சாதாரண விஷயமும் கிடையாது. ஸோ ஒரு சாபத்தில் இருக்கிறதுனால ஆண்டுடைய சிலுவையை தூக்குறதுக்கு மறுக்கிறாங்க. அவங்களால தூக்க முடியல. அந்த சாபம் தான் அவங்களுக்கு, அது இடிக்குது அவங்களுக்கு. இந்த சிலுவையை தூக்க முடியல. ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய சிலுவையை தூக்கிட்டு நீ வான்னு சொல்லி என்னை பின்பற்றி வான்றாரு. ஸோ வேற யாராவது இருக்கிறீங்களா இந்த சிலுவையை தூக்கிறதுக்கு நம்ம மத்தியில?
பாஸ்டர், ரொம்ப கஷ்டப்பட்டு பத்து வருஷமா இந்த சிலுவையை தூக்கிட்டு இருக்கீங்க.
வாங்கப்பா. ஆமா
நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், வரவங்க எல்லாம் விட்டு விட்டு போயிட்டாங்க.
ஆமா,
ஆனா அந்த மாதிரி நான் இருக்கவே மாட்டேன் பாஸ்டர்.
இந்தாப்பா
எனக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை வேணும் அது இதுன்னு தேடிலாம் பார்த்தேன், ஒரு வேலையும் எனக்கு கிடைக்கல.
இந்தாப்பா வச்சுக்கோ. ஓ,
அதனால உங்க கூட சேர்ந்து ஊழியத்தை செய்யலான்னு நான் வந்துட்டேன் பாஸ்டர்.
ரொம்ப நல்ல டிசிஷன் எடுத்திருக்கிறப்பா. ஆனா உன்னால நிலைச்சு நிற்க முடியுமா இந்த ஊழியத்துல?
அட முடியுமாவா?
ஆண்டவர் சொன்னாரா? ஆண்டவர் செஞ்சுட்டாரா?
நல்லா பாருங்க, உங்களுக்கு அப்புறம் நான் தான் நிக்க போறேன்.
வேலைக்கு வேலையை வேலை கிடைச்சிச்சாவன்?
வேலையெல்லாம் வந்தாலும் எனக்கு வேணாம் பாஸ்டர், சிலுவை மட்டும்தான் எனக்கு எல்லாமே.
ஓ சரிப்பா, தூக்கிங்கப்பா. நல்லா நீங்க தூக்குங்க. ரொம்ப நல்ல ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், ஒரு பெரிய பாக்கியம். நம்ம சொந்த பாரத்தை சுமந்து தீக்கிறதுக்காக நம்ம நம்ம சொந்த பாரத்தை தூக்குறதை விட இந்த சிலுவையை சுமந்துட்டு நம்ம நிற்கிறது ரொம்ப பெரிய ஆசீர்வாதம் இந்த உலகத்துல நமக்கு.
ஆனா பத்து வருஷமா இப்படியே தூக்கிட்டு இருக்கீங்களே, வெயிட்டா இல்லை பாஸ்டர்?
ஆமா, வெயிட்டா தெரியலப்பா. ஏன்னா கூட ஆண்டவரோடு கூட நான் நடக்கும் போது இந்த சிலுவை எனக்கு வெயிட்டாவே தெரியல.
ஏதோ சரியில்லாத மாதிரி தான் இருக்கு. ஆனா பரவாயில்ல பாஸ்டர், நல்லா தான் இருக்கு.
பிடிச்சி பாருங்க. ஒரு நாள் உங்கள்கிட்ட விட்டுட்டு போட்டேன் இந்த சிலுவையை தூக்கிக்கிறீங்களா?
நீங்களும் அப்படியே கூட.
நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் அப்படி போயிட்டு வரேன் வெளியில ஊழியங்களுக்கு, நீங்க பாத்துக்கிறீங்களா?
சரி சரி, ஆ சரி, ஆ சரி பாஸ்டர், நான் எப்படியோ அட்ஜஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன், ட்ரை பண்ணி பார்க்குறேன் பாஸ்டர்.
ஆ சரி சரி, தூக்குறீங்கன்ட்டு
ஆ தம்பி தம்பி அந்த ஃபோன் எடுத்துருவா. இல்லை பாஸ்டர், அதாவது வேலைக்காக அப்ளை பண்ணியிருந்தேன், அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அதனால சிலுவை தூக்க வந்திருக்கிறீங்களா?
தம்பி ஃபோன் எடுத்துருவா.
வேலைக்கு அப்ளை பண்ணதுனால சிலுவை தூக்க வந்திருக்கிறீங்க. சரி சரி சரி, கிடச்சிச்சிங்களா வேலை?
வேலை இல்லை, என்ன பண்ணுறது பாஸ்டர்? நீங்கள் சொன்ன மாதிரி ஆசீர்வாதம் நடக்குது பாஸ்டர்.
ஆ
பத்து வருஷமா இந்த வேலைக்காக வெயிட் பண்ணியிருந்தேன், இந்த வேலை கிடைச்சதுனால
தூக்கிட்டே இருப்பா. அப்போ வேலைக்கு போக மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போதான் வேலையெல்லாம் வேணாம். நீங்க
பாஸ்டர், இது வேலை இருந்தால் தானே எல்லாமே நடக்கும், கல்யாணம் நடக்கும், வீடு கட்ட முடியும், எல்லாம் பண்ண முடியும். உங்கள் கூட வந்து ஊழியத்தை செஞ்சால் யார் என்ன மதிப்பா?
கஷ்டம் இல்லை, கஷ்டம் இல்லை. நிறைய நிறைய பேர் இப்படிதான், நிறைய பேர் நிறைய பேருடைய வாழ்க்கையில கிடைச்ச உடனே சரிப்பா ஓகே
பாஸ்டர் லைட்டாக பேசிட்டே இருங்க. நான் வந்து இந்த வாரம் கொஞ்சம் வேலை அதிகம்னு நினைக்கிறேன், அடுத்த வாரம் வந்துடுறேன் பாஸ்டர்.
சரிப்பா சரிப்பா, உனக்கு எப்படி முடியுமோ இந்த சிலுவையை தூக்க முடியாது தான். ஆனால் கண்டினியூஸாக நாங்கள் தூக்குறோம்னாக்கா அது கர்த்தருடைய கிருபையினால் தான் நம்ம தூக்க முடியும். ரொம்ப கஷ்டமான ஒரு பாரம் தான் இது. சிலுவையை ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய பேர் கல்லை தூக்கி அடிப்பாங்க, நிறைய பேர் பேச்சுக்களை அடிப்பாங்க, நிறைய காரியங்களை செய்தாலும் நாங்கள் தொடர்ந்து இந்த சிலுவையை தூக்கிட்டு தான் இருப்போம் ஆண்டவருக்காக. ஆண்டவருக்காக சிலுவையை தூக்குறதுனால நாங்கள் சோர்ந்து போனதே இல்லை. ஸோ வேற யாராவது இருக்காங்களா பார்க்கலாம். ஆ வாங்கப்பா.
பாஸ்டர் பாஸ்டர்
சிலுவையை தூக்குறீங்களா?
பாஸ்டர். ஆமாம் பாஸ்டர், அவனை போல நான் நினச்சில்ல ஏமாற்ற மாஸ்டர் பாஸ்டர்.
எடுத்துக்கப்பா, வா, எடுத்துக்கப்பா எடுத்துக்கப்பா.
நான் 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 பார்த்துக்கிறேன் பாஸ்டர். நீங்கள் ரொம்ப வருஷமாக தூக்கிட்டீங்களா?
ஆமா சரிப்பா, எனக்கு உண்மையாவே கைவலி இருக்குது தான்.
கை வலிக்க நான் தூக்கிறேன்.
ஆனா நீ வந்து தூக்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரெண்டு பேர் வந்தாங்க, கதை கட்டிட்டு போயிட்டாங்க.
ஆமாம் பாஸ்டர், ஆமாம் ஆமாம்
தூக்குற தூக்குறன்ட்டு பெருசா வந்தாங்க, ஆனா கதை கட்டிக்கிட்டு போயிட்டாங்க. அவங்களால நிக்க முடியல.
ஆமாம் பாஸ்டர்.
பாக்குறேன் நீங்க எவ்வளவு தூரம் நீங்க தூக்குறீங்க, எவ்வளவு நேரம் இருக்கிறீங்க? கொஞ்ச நேரம் இருக்க முடியுமா, இல்ல வாழ்நாள் முழுவதும் இது தூக்குவீங்களா?
தூக்குவோம் தூக்குவோம் பாஸ்டர்.
தூக்குவீங்க.
ஆமாம் பாஸ்டர், ஒன்றும் இல்லை.
ஆண்டவர் நிறைய பேரை தேடிட்டு இருக்கிறாரு சிலுவை தூக்குவதற்காக.
ஆமாம் பாஸ்டர், எனக்கு என்னன்னா ஒரு பத்து வருஷமாக கல்யாணத்துக்காக பொண்ணு தேடின்னு இருக்கேன்.
ஓ, அதனால சிலுவை தூக்க வந்திருக்கிறீங்க.
அது சொல்லுவீங்களா அப்பப்போ சிலுவையை தூக்குங்க எல்லாம் நடக்கும்னு, அதான் தூக்கம் வந்துட்டேன்.
ஆமா, டெஸ்ட் பண்றீங்க.
அப்படியே வெளிநாடு போ வெளிநாடு போனோம்.
வெளிநாட்டுக்கு வேற போகணும், பொண்ணு கிடைக்கணும்.
ஆமாம் பாஸ்டர்.
வெளிநாட்டு பொண்ணா உள்நாட்டு பொண்ணா?
எதாக இருந்தாலும் பரவாயில்ல தான் பாஸ்டர், இருந்தாலும் தமிழ் பொண்ணு தான் பாஸ்டர்.
சரி, ஆ பரவாயில்ல.
ஆமாம் பாஸ்டர்.
அதனால சரிப்பா, நான் போயிட்டு வரேன். தூக்கிட்டே இருங்க, பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் தூக்குங்க.
பாஸ்டர் சொ
வெளி
விஷயம் தெரியுமா உங்களுக்கு? சூப்பரா ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கு, உங்க அம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கூப்பிடுறாங்க.
என்னடா சொல்கிற
தூக்குப்பா, தூக்குங்க,
பாஸ்டர்? கொஞ்ச நேரம் கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கலாம். க
தூக்குப்பா.
இல்லை பாஸ்டர், சும்மா கொஞ்சம் தூ தூக்குறேன் பாஸ்டர், கொஞ்சம் பிடிங்க
இப்பதான் சொன்னீங்க தூக்க போறேன்ட்டு. ஆ
பாஸ்டர். பொண்ணு வரேன் பாஸ்டர்.
பொண்ணை பார்த்துட்டு வரீங்களா? பாருங்க, உலகம் ஒரு ஒருத்தரையும் எப்படி போட்டு மயக்குதுன்ட்டு. ஆனா தூக்குறவங்க நாங்க தூக்கிட்டு தான் இருக்கோம் இந்த சிலுவையை. சிலுவையை தூக்குறதுனால எங்களுடைய உள்ளங்கள் சோர்ந்தும் போகல, எங்களுடைய முகங்கள் சோர்ந்தும் போகல. இந்த சிலுவையை வைத்து ஆண்டவர் எவ்வளோ ஆசீர்வாதங்களை அநேகரை தொட்டுட்டு தான் இருக்கிறார். அநேகருக்கு ஆசீர்வாதம் கிடைச்சிட்டு தான் இருக்கிறாரு. நம்மளுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா நிறைய முறை நான் சிலுவை தூக்க வரேன், ஊழியம் செய்ய வரேன்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனா மறந்துடுறோம்ல. எத்தனை முறை நம்ம கமிட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம்ல, எத்தனை முறை நம்ம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துருக்குறோம்ல. ஆண்டவரே, நான் உமக்காக வந்து ஊழியம் செய்வேன், நான் உமக்காக வாழ்வேன், உமக்காக ஜீவிப்பேன், உமக்காக நான் இதெல்லாம் செய்வேன் அதெல்லாம் செய்வேன்னு சொல்லி எத்தனை முறை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனா ஆண்டவருக்காக நம்ம சிலுவையை தூக்குறதுக்கு நம்ம வருவோமா, நிக்கிறோமா, நம்ம ஸ்டாண்ட் பண்ணி நிக்கிறோமா? நம்ம தேவைகள் முடிஞ்ச உடனே நம்ம காணா போயிடுறோம்ல. ஆண்டவர் தேடி கொண்டிருக்கிற அந்த நபர் நம்ம மத்தியில யார் இருக்கிறீங்க? ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிற அந்த நபர், நான் தேடியும் காணேன் என்று அவர் சொல்லுகிறார் எசேக்கியேல்ல. அந்த மாதிரி நம்முடைய உலகத்துல வாழும்போது ஆண்டவரே ஊழியம் செய்ய வாஞ்சைகள் இருக்குது, உம்முடைய சிலுவையை தூக்க வாஞ்சைகள் இருக்குது. ஆனா என்னுடைய பாவங்களும் என்னுடைய ஆசைகளும் என்னுடைய உலகமும் எனக்குள்ள இருக்கிற உலகமும் என்னை உங் உங்களுக்காக ஊழியம் செய்ய விடமாட்டுது, உமக்காக சிலுவையை தூக்க விடமாட்டுது. சிந்திப்பீர், அறுவடை மிகுதி, ஆட்களோ குறைவு. இந்த சிலுவையை சுமக்க ஆண்டவர் யாரையோ தேடிக்கொண்டிருக்கிறார். Thank you.